வணக்கம். தமிழர்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கு. உலகத்தோட பல அரிய பொக்கிஷங்களாக இருக்கட்டும், அரிய விஷயங்களாக இருக்கட்டும், அரிய மருத்துவ குறிப்புகள், விளையாட்டுக்கள், கணிதம், எல்லா துறை ச உணவு, மருத்துவம் எல்லாமே தமிழர்களோட வழித்தோன்றல்களாக தான் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு. பட் ஃபார்மேஷன் வேற வேற. நம்ம டைரெக்டாக அந்த லீஃபை வந்து அரைச்சி குழைச்சி தேனில் கலந்து சார் அவங்க டேப்லெட்டாக மாற்றி நம்மளுக்கு ஏமாந்து. அப்படிப்பட்ட தமிழர்கள் தமிழ்நாட்டில் பிறந்து உலக அளவில் பரம் பறந்து போகும்போது அங்கங்கே சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கலர் மாறி இருக்கு, சைஸ் மாறி இருக்கு, அறிவு கூர்மை மாறி இருக்கு. இதெல்லாம் பார்த்தா கூட ஆனால் ஆரிஜின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழர்கள் வந்து உணவுல இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லாம் கொடுத்துருந்தா கூட குறிப்பாக நல்ல உடலை வந்து பாதுகாக்கிற விதமாக, ஆரோக்கியமாக இருக்கிற விதமாக பல கலைகள், விளையாட்டுகள் வந்து நம்ம உலகத்திற்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சமுதாயம் அதை மறந்துட்டு வருது. அதனால நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் சேர்ந்து இழந்துருக்கோம். அதில் நம்ம பாரம்பரிய விளையாட்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு காந்தி ஃபவுண்டேஷன் சென்னை சில்க்ஸ் முதல் முறையாக அந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கு. அதில் இந்த டைம் ட்ரையல் பேசிஸில் நாலு கலைகள், ஒன்று வந்து மல்லர் கம்பம், கரலாக்கட்டை, சிலம்பம், யோகா, இதை வந்து முன்னெடுத்து இந்த டைம் பண்ணுது. இதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அடுத்த சில மாதங்களில் வந்து ஊட்டியில், அடுத்தது பம்பரம், கோலி, பல்லாங்குழி, இந்த மாதிரி அரிய கலைகள் ஒவ்வொன்றுத்து. ஏன்னா ஒவ்வொரு கலைகளுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குது, ஒரு கணிதம் இருக்குது, ஒரு புத்தி கூர்மை இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருக்கிறதுனால அதை முன்னெடுத்து இனிமேல் பாரம்பரிய விளையாட்டுகளை பழைய மாதிரி மீட்டு எடுக்கணுன்றது தான் இதோட அஜெண்டா. அதனால ஒவ்வொரு விதங்களில் அதை கொண்டு போய் சேர்க்கணுன்ற வகையில் இன்னைக்கு இந்த உலக சாதனை நிகழ்வை பற்றி நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மல்லர் கம்பம் வந்து தமிழர்களோட விளையாட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். தமிழர்கள் விளையாட்டு பல்லவர்கள் மன்னர்கள் காலத்திலிருந்து அந்த மல்லர் கம்பம் விளையாடப்பட்டது. ஒன்று கயிறு மல்லர் கம்பம், இதுல இருந்தும் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து போல், அதை நான் அப்புறம் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒரு ஒரு கொம்பு மாதிரி இதில் வந்து அதில் பல கலைகள் செய்வாங்க. இதில் வந்து அவங்களோட பாடி ஃப்ளக்சுவேஷனாக இருக்கட்டும், அவங்களோட பாடி வந்து கடி நல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், அதை பாதுகாக்கப்பட்டது. அது வந்து இன்னைக்கு இல்லை. ஆனால் நம்ம போதி தர்மர் வந்து இங்கிருந்து சைனா போகும்போது அதன் மூலியமா இந்த மல்லர் கம்பம் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இப்போ உலகம் ஃபுல்லா ஜிம்னாஸ்டிக்ன்ற மாதிரி போய் நிற்குது. அப்படிப்பட்ட கலை நம்ம உருவாக்கி கொடுத்த நம்ம கலையை வந்து நம்ம தமிழர்கள், இந்தியர்கள் வந்து ரொம்ப வேகமா மறந்துட்டோம். அதனால ஒரு பூம் கிரியேட் பண்ணி இந்த கலைகள் உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணுன்றதுனால அது எல்லாருக்கும் அறியப்படணுன்ற விஷயத்துக்காக இது ஒரு ரெக்கார்ட் மூலியமா ஒரு பூம் கிரியேட் பண்ணணும். எல்லாருக்கும் இது என்ன மல்லர் கம்பம் அப்படின்ற விஷயம் சென்று சேரணும்னு தான் இந்த இந்த உலக சாதனை நிகழ்வுக்காக இன்னைக்கு காலையில வந்து ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கு. கட்டிட்டு இருக்காங்க பசங்க, குழந்தைங்க எல்லாரும் பாருங்க. அவன் செஞ்சுட்டே கட்டுறான். அது மாதிரி அவன் மல்லர் கம்பத்துல இருக்கான். இந்த கயிறுல பதினஞ்சு நிமிஷம் தொடர்ச்சியா பதினஞ்சு போர்ஷர்ல வந்து மல்லர் கம்பம் விளையாட்டுகளை விளையாட போறாங்க. இந்த அரிய நிகழ்வு வந்து இன்னைக்கு காலையில ஜூன் இருபத்தி ஒன்பது இன்னைக்கு காலையில் இந்த இடத்துல நடக்கும்போது இந்த மாதிரி உலக சாதனை நிகழ்வுகள் இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா தொடர்ச்சியாக நடக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறோம். நடக்கும். ஏன்னா உலக சாதனை நடக்கும்போது உலகம் உத்து பார்க்குது ஒரு விஷயத்த. அப்போ அதன் மூலியமா இந்த கலையும் நிறைய பேருக்கு ரீச் ஆகும். இதனால நிறைய விஷயங்கள் நடக்கும், இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நடக்கும். ஜஸ்ட் நம்ம இதை பார்த்துக்கலாம். சிறப்பாக மல்லர் கம்பம் மற்ற கண்ட்ரிஸ்லாம் வந்து பரிமாற்றம் இல்லாத அவங்க வந்து சிறப்பாக செயல்பட்டு அவங்க வந்து கோல்டு நம்ம ஈவன் ஒரு கோல்டை வந்து வாங்கிட்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆகுது வித்தியாசம். இந்த மாதிரி விளையாட்டுகள் வந்து நம்மளுக்கு அந்த அந்த ஸ்போர்ட்ஸில் போய் ஈஸியாக அதை அடாப்ட் பண்ணுறதுக்கான ஒரு சக்தியை கொடுக்குது. அத்தகைய இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸை வந்து நம்ம கவனம் செலுத்தணும். அரசும் வந்து இந்த மாதிரி விளையாட்டுகளை ஊக்குவிச்சு, ஏன்னா இதோட இதோ
கோல்டு இல்லாம இருக்கு தம்பி.
இதோட தொடர்ச்சி தான் வந்து நம்மளோட.